Good morning to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முடவாட்டு கிழங்கு சூப்பு தான் பார்க்க போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த முடவாட்டு கிழங்கு. பார்க்குறக்கு நல்லா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது. ஸோ இதை வச்சு எப்படி சூப்பு பண்ணுறோன்றதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு 4000 நோய்கள் பக்கத்தில் தீர்க்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து கொஞ்சம் மூட்டு வலியாக இருக்குது இந்த 10 நாளாக. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இதை வாங்கியிருக்கோம். இதை வந்து நாட்டு மருந்து கடையில் கிடச்சது எங்களுக்கு. இதை வாங்கி எப்படி நீ சூப்பு பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பார்த்துட்டு உண்மையிலுமே இந்த கால் வலி போகுதா இல்லையான்னு எப்படி செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இது பார்க்குறக்கு நல்லா ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்குது. இது க்ளீன் பண்ணி எப்படி சூப் வைக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கிழங்கு. வெட்டினதுக்கப்புறம் அந்த கிழங்கு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி பார்க்குறக்கு அந்த கிழங்கு மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து நல்லா கட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், மல்லி, ஒரு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வணக்கி வச்சுருக்கிறோம். இது கூட அந்த கிழங்கை போட்டுக்கணும். இது கூடவே அந்த கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து போட்டுக்கணும். போட்டுட்டு இதை வந்து இப்போ நல்லா நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் காஞ்சதும் நம்ம அந்த ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம் இல்லையா, இதை அரைச்சிருக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம உள்ளே ஊற்றிருக்கிறோம். அரைச்சிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா வந்து ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி நல்லா நம்ம கொதிக்க விடணும். இப்போ இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அது நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை.
போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க உப்பு. இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது நல்லா ஒரு 20 மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு சூப் ரெடி ஆயிரும். சாப்பிட்டு பார்க்கலாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இது குண்டால ஊற்றி சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு.
மேலே எடுத்துக்கோ. தள்ளான கொஞ்சம் ஊற்றிக்கோ.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மட்டன் சூப்பு மாதிரியே இருக்குது. அந்த கால் இருக்குல்ல, ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போது முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் உண்மையிலுமே டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் சூப் மாதிரியே இருக்குது. ஓகே, நான்வெஜ் வந்து பிடிக்காதவங்க இந்த கிழங்கை வாங்கி இதில் சூப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது. அந்த ஆட்டுக்கால் சூப் எப்படி நம்ம சாப்பிடுவோமோ அதே மாதிரி ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டு ஸ்மெல் எல்லாமே அதே மாதிரி இருக்குது. வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து மூட்டு வலிக்கு, கை கால் வலிக்கு, உடம்பு வலிக்கு எல்லாமே கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இன்னிலிருந்து நான் ட்ரை பண்ணி போகிறேன். ஒரு 15 டேஸ் கண்டினியூஸாக ட்ரை பண்ணி போகிறேன். முடிச்சுட்டு ஒரு 15 டேஸ் கழித்து அதோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. ஏன்னா அடிக்கடி இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்ம மாத்திரைங்க மருந்துங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும் நம்மளுடைய உடம்புக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து அடிக்கடி இடையில வந்து இந்த மாதிரிலாம் வந்து இயற்கை உணவுப் பொருட்கள் மூலியமாகவே வந்து நம்ம ஒரு சில நோய்களையெல்லாம் நம்ம வந்து குணப்படுத்தி பழகிக்கணும். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. எல்லோரும் குடிக்கலாம். டெய்லி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வாங்கி நீங்கள் அப்போவே சூப் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லை வேறு எங்கேயாவது கிடச்சிது அப்படின்னா நீங்கள் இது வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்கி இந்த மாதிரி வந்து சூப் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you.